பூஜை பாத்திரங்களை இதை விட ஈஸியாக யாராலுமே க்ளீன் பண்ண முடியாதுங்க. ஊற வைக்க தேவையில்லை, கஷ்டப்பட்டு தேய்க்க தேவையில்லைங்க. இந்த ஒரு பேஸ்ட் இருந்தால் மட்டும் போதும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கே புரியுங்க. Hi friends, welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை பூஜை பாத்திரம்லாம் க்ளீன் பண்ண போகிறேங்க. நான் எப்படி பூஜை பாத்திரம்லாம் க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணுறேன், நான் என்னென்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. ரொம்பவும் பயனுள்ள தகவல், பெண்களாகிய நமக்கு ரொம்பவுமே பயனுள்ள தகவலுங்க இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ பூஜை பாத்திரம்லாம் எடுத்து வச்சுருக்குறேங்க. நான் வெறும் பூஜை பாத்திரங்களை மட்டும்தான் எடுத்துக்கிறேன், சிலைகளை எடுக்கலைங்க. பூஜை பாத்திரம்லாம் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் சிலைகளை எடுத்து உடனே தேய்ச்சிட்டு எடுத்து வச்சுருவேங்க. இதையும் அதையும் ஒன்றா போட்டு தேய்க்க மாட்டேன். எங்கிட்ட இருக்கிற எல்லா பூஜை பாத்திரமும் எடுத்து வச்சுருக்குறேங்க. இதுக்கு ஒரு மேஜிக் பேஸ்ட் ஒன்று தயார் பண்ண போகிறேங்க. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் நாம் இதை தயார் பண்ண போகிறோம். முதல்ல வந்து புளி பேஸ்ட்டுங்க. நான் கொஞ்சம் தண்ணி சூடு பண்ணி அதில் புளி கொஞ்சம் போட்டு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிறேங்க. நம்ம எவ்வளோ விளக்கு சாமான் வச்சுருக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி புளி எடுத்துக்கலாம். நான் ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்கிற அரிசி மாவுங்க, ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு ரெண்டு ஸ்பூன் சபீனா பவுட்ரு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு, சால்ட் உப்பு. இதுதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். இது எதுவுமே நம்ம காசு கொடுத்து வெளியே வாங்கணுன்ற அவசியம் கிடையாது. நமக்கு சமையலுக்கு பயன்படுத்துகிற பொருளை வச்சு தான் இன்றைக்கி வந்து பூஜை பாத்திரங்கள்லாம் அப்படியே புதுசு மாதிரி தங்கம் மாதிரி மாற்ற போகிறேங்க. நான் இந்த விளக்கு சாமான்லாம் தேய்ச்சி ரெண்டு வாரம் ஆகுது. இது உங்களுக்கு சொல்லணும் அப்படின்றதுக்காகவே ரெண்டு வாரம் நான் வந்து விளக்கு சாமான் தேய்க்காமே வச்சுருந்தேங்க. இப்போ என்னோடய விளக்கு சாமான் எவ்வளோ டல்லாக இருக்குது, தேய்ச்சதுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி. நம்ம கஷ்டப்பட்டு அழுத்தம் கொடுத்து தேய்க்கணும் அப்படின்ற எந்த அவசியமும் கிடையாதுங்க. லேசாக நம்ம தேய்ச்சாலே போதும். இது வந்து கெமிக்கல் ஃப்ரீங்க. முன்னாடியெல்லாம் நான் எப்படி விளக்கு சாமான் தேய்ப்பேன் அப்படின்னா lemon, Pitambari powder, Sabena, Vim liquid அதெல்லாம் ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணி அதில் தாங்க தேய்ப்பேன். இந்த பீதாம்பரி பவுட்ரு போட போட கையெல்லாம் ஒரு மாதிரி எரிச்சல் வந்து ஒரு மாதிரி அலர்ஜி மாதிரி ஆயிடுச்சுங்க. அதனால தான் வீட்டில் இருக்கிற இந்த பொருளை வச்சு இன்றைக்கி விளக்கு சாமான் தேய்ச்சி காட்ட போகிறேங்க. நான் வந்து அந்த எண்ணெய் பிசுக்க கூட டிஷ்யூ வச்சியோ இல்லை வந்து சோப்பு வச்சோ நான் கழுவலைங்க. அப்படியே அந்த மஞ்சள் குங்குமத்தை மட்டும்தான் தண்ணி டேப் வாட்டரில் கழுவிட்டு இந்த பேஸ்ட்டை அப்ளை பண்ணிக்கிறேங்க. நீங்கள் பாருங்கள், ரொம்ப அழுத்தம் கொடுத்து கூட நான் தேய்க்கலைங்க, லைட்டாக தான் தேய்க்கிறேன். அப்படியே சூப்பராக பளிச்சுன்னு ஆயிடுங்க. நம்ம இந்த விளக்கு தேய்ச்சதுக்கப்புறம் டேப் வாட்டரில் கழுவுறோம் இல்லைங்களா, அதுலேயும் ஒரு ஒரு ட்ரிக்ஸ் இருக்குங்க. அது என்ன அப்படின்றதையும் அடுத்து விளக்கு சாமான்லாம் தேய்ச்சி வச்சுட்டு கடையில் புதுசு மாதிரியே ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆனால் கூட புதுசு மாதிரியே இருக்கும் பார்த்தீங்களா. அதுக்கான டிப்ஸையும் கண்டிப்பாக நான் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேங்க. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நமக்கு வந்து பெரிய விஷயம் என்னென்னா வியாழக்கிழமை வந்து அந்த விளக்கு சாமான்லாம் தேய்க்கிறது தாங்க ரொம்ப பெரிய டாஸ்க்கு. ஏன்னா வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கும்போது தான் நமக்கு வந்து ஒரு மன நிறைவு கிடைக்கும். யாரெல்லாம் இதை ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். கொஞ்சம் லைட்டாக விளக்கு வந்து மங்கின மாதிரி இருந்தாலும் நமக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். பளிச்சுன்னு நம்ம விளக்கு சாமான் தேய்ச்சி விளக்கு ஏற்றும் போது ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்குங்க.
இப்போ இந்த சைட்லலாம் வந்து தேய்க்கிறதுக்கு நான் ஒரு ப்ரஷ்ஷு, பூஜை சாமான் தேய்க்கிறதுக்குன்னே ஒரு ப்ரஷ்ஷை வச்சுருக்கிறேங்க. அந்த ப்ரஷ்ஷை வச்சு தேய்ச்சிக்கிறேன். எப்போ நீங்கள் விளக்கு சாமான் தேய்க்கிறதா இருந்தாலும் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது வந்து அவங்க முகத்தில் தேய்க்கவே கூடாதுங்க. இந்த விளக்கு வந்து என் மாமியாரோட விளக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு அறுபது வருஷம் ஐம்பது வருஷத்துக்கு மேலே என் மாமியாருக்கே தெரியலைங்க. ஆனால் இந்த விளக்குல ஒரு டெஸ்ட் எனக்கு நடந்தது. நான் வீடியோ கடைசியில் சொல்கிறேன் பாருங்கள். எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சுங்க. இப்போ விளக்கு சாமான் தேய்ச்சி வச்சுட்டு இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். டேப் வாட்டரில் கழுவுறீங்க அப்படின்னா கொஞ்சம் தண்ணி தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. அதில் வந்து சுத்தமான குடிக்கிற தண்ணி ஆர்ஓ வாட்டர் பிடிச்சி வச்சுருக்குறேங்க. அந்த ஆர்ஓ வாட்டரில் ஒரு தடவை நல்லா கழுவிட்டு நம்ம காட்டன் துணி வச்சு சுத்தமாக தொடச்சி எடுத்து வச்சிடணுங்க. தொடச்சி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு டிப்ஸும் இருக்குங்க, அதையும் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், எ விளக்கு எவ்வளோ சூப்பராக பளிச்சுன்னு இருக்குது. உங்களுக்கு கேமராவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல. நேரில் வந்து என்னோடய விளக்கு சாமான் என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும். இது வந்து என்னோடய ரெண்டாவது சேனலுங்க. ஃபஸ்ட்டு சேனல் வந்து சக்தி சரவணா. அதில் போய் பார்த்தீங்க அப்படின்னாவே என்னோடய விளக்கு சாமான்கள்லாம் சூப்பராக பளிச்சுன்னு இருக்குங்க. நிறைய பேர் கேட்பீங்க கேட்பாங்க நீங்கள் என்ன வச்சு பூஜை சாமான்லாம் க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி இப்போது இது வந்து இந்த விளக்கு வந்து அப்பா எனக்கு வாங்கி வந்து வாங்கி கொடுத்த விளக்குங்க. இது இந்த விளக்கு வாங்கியும் கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் கிட்ட ஆயிடுச்சுங்க. இந்த அஷ்டலட்சுமி விளக்கு, ரெண்டு காமாட்சி அம்மன் விளக்கு, ஒரு அஷ்டலட்சுமி விளக்கு, இந்த மூணு விளக்கு ஏற்றுறேன். குபேர விளக்கு தனியாக ஏற்றிப்பேன். அதுக்கப்புறமா வந்து வராகி அம்மனுக்கும் தனியாக விளக்கு. அதுக்கப்புறமா நம்ம தனியாக ஸ்பெஷலாக ஏற்றுறோம் அப்படின்னா மண்ணகல் விளக்கு நான் ஏற்றிப்பேங்க. எத்தனை விளக்கு ஏற்றினாலும் ஒரு மண்ணகல் விளக்கு வீட்டில் எரியணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இதுவையும் லைட்டாக தாங்க தேய்ச்சிக்கிறேன். எண்ணெய் பிசுக்க கூட எடுக்கல. இது நல்லா நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அழகாக தேய்ச்சி எடுத்து வச்சுக்கிறேங்க. நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த புளி தண்ணியை நல்லா கொதிக்க வைக்கிறாங்க, அதில் வந்து விளக்கு சாமான்லாம் போடுறாங்க. தயவு செஞ்சு அந்த தப்பை மட்டும் யாருமே பண்ணாதீங்க. இப்போ வந்து விளக்கு காமாட்சி அம்மன் விளக்குல ஒரு உயிர் இருக்கிறதா நினச்சி தான் நம்ம வந்து சிலையாக இருந்தாலும் நம்ம விளக்காக இருந்தாலும் தேய்க்கிறோம். அந்த விளக்கை சுடு தண்ணியில் வச்சு கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் நம்ம அதில் விளக்கேற்றினா அதில் உயிர் இருக்குமா அப்படின்றத நீங்களே நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நிறைய வீடியோஸில் சொல்கிறாங்க. ஒரு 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 சிலர் சொல்கிறாங்க புளி தண்ணியை நல்லா இன்னும் சொல்லப்போனால் குக்கரில் வச்சு கூட மூடி வச்சு அந்த நல்லா ரெண்டு விசில் விட்டுட்டு அதுக்கப்புறமா தேய்க்கிறாங்க. அந்த தப்பை யாருமே பண்ணாதீங்க. இன்னொரு டிப்ஸும் நிறைய பேர் சொல்கிறாங்க. அதாவது லெமன் சால்ட் அப்படின்னு கடையில் விற்கிது பார்த்தீங்களா, அந்த லெமன் சால்ட்டு வாங்கிட்டு வந்து வச்சுட்டு அதில் வச்சு க்ளீன் பண்ணுறாங்க. ஆனால் அது க்ளீன் பண்ணும்போது சுத்தமாக தாங்க அது. அதையும் நான் ட்ரை பண்ணேன். லெமன் சால்ட்டு வச்சு நம்ம க்ளீன் பண்ணும்போது பளிச்சுன்னு ஆகுது, தேய்க்கும் போது நல்லா பளிச்சுன்னு ஆகுது. ஆனால் சாயந்தரத்துக்குள்ளவே அந்த டல் அப்படியே மங்கி போகுதுங்க. அதையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுவும் எனக்கு வேலைக்கு ஆகலைங்க. அதுக்கப்புறம் தான் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். எனக்கு சூப்பர் ரிசல்ட் எனக்கு கிடச்சிதுங்க.
ரெண்டு வாரம் ஆனால் கூட உங்கள் விளக்கு அப்படியே பளிச்சுன்னு இருக்குங்க. இது பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதையும் இப்போது டேப் வாட்டரில் கழுவிட்டு நம்ம என்னென்னா அந்த ஈரம் இல்லாமல் உடனே தொடச்சி வச்சிருந்தாங்க. அந்த ஈரம் இருந்தால் புள்ளி புள்ளியாக நமக்கு ஆகும். முதல்ல விளக்குங்களெல்லாம் தேய்ச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் தாங்க இந்த தட்டு இதெல்லாம் வந்து நான் தேய்ப்பேன். நம்ம இந்த காட்டன் துணியில் வச்சு நல்லா தொடச்சி விட்டுருந்தாங்க. நியூஸ் பேப்பர் வச்சு தொடச்சா கூட நல்லா பளிச்சுன்னு ஆகிடுங்க. இந்த மாதிரி தேய்ச்சி வைக்கிறோம், நம்ம காட்டன் துணியில் துடைக்கிறோம் இல்லைங்களா. அதுக்கப்புறம் உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னா நியூஸ் பேப்பரை கிழிச்சிட்டு நல்லா சின்ன சின்ன பால் மாதிரி பிடிச்சிட்டு அதில் வச்சு தேய்ச்சாலும் நல்லா பளிச்சுன்னு ஆகிடுங்க. அது டைம் இருக்கிறவங்க செய்யலாம். இப்போ விளக்குங்களெல்லாம் தேய்ச்சி வச்சுட்டு இப்போ தட்டுங்கெல்லாம் தேய்ச்சிக்க போகிறேங்க. ஒவ்வொரு பார்ட்டு பார்ட்டாக தாங்க தேய்ச்சிப்பேன். மொத்தமாக ஒன்றா போட்டு தேய்ச்சா நமக்கு வேலை நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக முதல்ல விளக்குங்களெல்லாம் தேய்ச்சி வச்சிடணும். ஏன்னா விளக்குக்கு வந்து உயிர் இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இந்த தட்டுகளெல்லாம் அதுக்கப்புறமா தேய்ச்சிக்கிறேங்க. வார வாரம் வியாழக்கிழமை இந்த மொத்தமே நான் செய்வேனா அப்படின்னா கிடையாதுங்க. விளக்குகள்லாம் வந்து அடிக்கடிக்கு தேய்க்கக்கூடாதுங்க. விளக்கு சிலைகளை வந்து அடிக்கடிக்கு தேய்ச்சோம் அப்படின்னா அதனுடைய நுணுக்கங்கள்லாம் போயிடுங்க. அதனால ரெண்டு வாரத்துக்கு ஒரு தரமோ எனக்கே தெரியும் விளக்கு வந்து கொஞ்சம் டல்லாகிடுச்சுன்னா நான் தேய்ச்சிருவேங்க. பொதுவாக வந்து வியாழக்கிழமையில மட்டும்தான் விளக்கு சாமான் நம்ம தேய்க்கணுமுங்க. ஏன்னா வியாழக்கிழமை சாயந்தரம் நம்ம விளக்குல குடியேற மகாலட்சுமி வந்து அந்த விளக்குலேயே இருப்பாங்க. நம்ம எப்போ தேய்க்கிறோமோ அப்போ வந்து அந்த விளக்குலேருந்து வெளியேறிடுவாங்க அப்படின்னு சொல்லுதுங்க. அதனால் அடிக்கடி விளக்கு சாமான் தேய்க்கிறத வார வாரம் தேய்க்கிறத நம்ம தவிர்க்கலாங்க. ஒருவேளை ரொம்ப டல்லாக இருக்குது அப்படின்னா வியாழக்கிழமை மட்டுமே விளக்கு சாமான் தேய்க்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இது ஒரு ஐயர் சொன்ன எனக்கு டிப்ஸுங்க. அடுத்து வந்து பூஜை சாமான்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு இப்போ சிலைகளை மட்டும் தனியாக எடுத்து அதையும் ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்கணும். ப்ரஷ் எல்லாம் கொடுத்து தேய்க்கணும்னு கூட கிடையாதுங்க. லைட்டாக நம்ம கையில் போட்டு அவங்க ஃபேஸில் தேய்க்காம சைடில் தேய்ச்சிக்கணுங்க. எந்த பூஜை சாமான் தேய்க்கிறதா இருந்தாலும், அதாவது சிலைகள் தேய்க்கிறதா இருந்தாலும் நம்ம சைடில் தான் தேய்க்கணும். பெருமாள் சிலை பாருங்கள், இது வந்து காப்பர் சிலை. அதையும் வந்து சுத்தமான தண்ணி, அந்த தண்ணியை எடுத்து ஊற்றிட்டு இப்போ சுத்தமாக ஆர்ஓ வாட்டர் பிடிச்சிட்டு கழுவிட்டு அந்த தண்ணிக்குள்ளே வச்சிடுறேங்க. இந்த மாதிரி வைக்கிறது எதுக்கு அப்படின்னு சொன்னால், அதாவது வந்து நம்ம அபிஷேகம் பண்ணுறது சுத்தமான தண்ணியை கங்கா தண்ணியை நினச்சி நம்ம அபிஷேகம் பண்ணோம் பார்த்தீங்களா. இந்த மாதிரி சுத்தமான தண்ணியில் நம்ம கழுவிட்டு அதில் வைக்கும்போது அவங்களுக்கு அபிஷேகம் பண்ணுற மாதிரி தாங்க அது ஒரு அர்த்தம். இதுவும் எனக்கு ஐயர் சொன்ன விஷயந்தான், அதையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. நிறைய விஷயங்கள் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிட்டே வரேன். இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்களும் இதை ஃபாலோ பண்ணலாங்க. இப்போ வந்து சிலைகளையும் அழகாக தேய்ச்சிட்டு, இது வந்து அன்னபூரணி தாயார் எல்லாத்தையும் தேய்ச்சி வச்சுட்டு காட்டன் துணி வச்சு நல்லா தொடச்சிக்கிறேங்க. நம்ம துணி வச்சு லைட்டாக தொடச்சிட்டோம் அப்படின்னா அந்த பிரைட்னஸ் அப்படியே இருக்கும். இதை வந்து நல்லா அழுத்தம் கொடுத்து பளிச்சுன்னு தேய்க்கணும்லாம் நினைக்காதீங்க. லைட்டாக தேய்ச்சாலே போதும். அந்த நுணுக்கங்கள், அந்த ஃபேஸோட அழகு வந்து அது நம்ம தேய்க்க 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 அது தேஞ்சு போயிடும் பார்த்தீங்களா. அந்த மாதிரி தேயாமல் பார்த்துக்கணுங்க. எங்கிட்ட இருக்கிற சிலைகள் மொத்தமே இதுதாங்க. இது வந்து முருகர், அதுக்கப்புறமா வந்து வராகியம்மன், ஸ்படிக லிங்கத்தில் வந்து ஸ்படிகத்தில் வந்து லிங்கமும் அதே மாதிரி நந்தி பகவானும் இருக்கிறாங்க. வேலு, சங்கு சக்கர நாமங்கள், வராகியம்மன். இதில் ரொம்ப என்கிட்ட கொஞ்சம் பெரிய சிலைன்னு பார்த்தா வராகியம்மன் சிலை தாங்க. வராகியம்மன் சிலை கூட அஞ்சு அடிக்கு மேலே கிடையாதுங்க, அது வந்து நாலு இன்ச்சு தாங்க. ஒரு சிலர் சொல்கிறாங்க வராகியம்மன் சிலை வீட்டில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி. ஆனால் வராகியம்மன் வந்ததுக்கப்புறம் தான் ஒவ்வொருத்தராக என் வீட்டுக்கு வந்தாங்க. இப்போ எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்ருக்கிறோம் பாருங்கள். அடுத்து நாம் செய்ய வேண்டியது, இதை செஞ்சோம் அப்படின்னா ஒரு மாதம் வரைக்கும் கூட நம்ம பூஜை பாத்திரம் புதுசு மாதிரி அப்படியே தங்க மாதிரி இருக்குங்க. ஒரு பிளேட்டில் வந்து விபூதி எடுத்துருக்கோங்க. இந்த விபூதியை வந்து ஒரு காட்டன் துணி வச்சுட்டு நம்ம எல்லா பாத்திரத்துக்கும் பூஜை பாத்திரத்துக்கும் லைட்டாக தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா பளிச்சுன்னு இருக்குங்க. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தேய்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் பாருங்கள் எவ்வளோ ஷைனாக ஆகுது அந்த விளக்கு அப்படின்னு சொல்லி. கொஞ்சம் சிரமம் பார்க்காம இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நம்ம அந்த விபூதியோட வாசமும் அந்த பூஜை பாத்திரமும் அவ்வளோ பளிச்சுன்னு இருக்கும். அதில் நீங்கள் தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப்பு கிடைக்குங்க. இது வந்து மல்டி யூஸ் கிளீனருங்க. இது எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுறாங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் அடுத்த வீடியோவில் அதை பற்றி சொல்கிறேங்க உங்களுக்கு. கிச்சன்லேருந்து பூஜை பாத்திரம் க்ளீன் பண்ணுறதுலேருந்து துடைக்கிறதுலேருந்து நம்ம ஒரு அஞ்சுலேருந்து ஆறு தரம் நம்ம காட்டன் துணிக்கு பதிலாக இது பயன்படுத்தும் போது நல்லா எனக்கு வந்து நல்ல ரிசல்ட்டு கொடுக்குதுங்க. இப்போ வந்து எல்லாத்தையுமே கொஞ்சம் விபூதி வச்சு லைட்டாக ஒரு பத்து நிமிஷம் தாங்க ஆகும். பாருங்கள், இந்த விளக்கு பார்க்கும்போதெல்லாம் மனசுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது எனக்கு. எல்லாம் செஞ்சு வைக்கிற வரைக்கும் நல்லா இருந்த விளக்கு கடைசியில் எனக்கு அந்த மாதிரி ஆகணும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. இப்போ வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாங்க. கஸ்தூரி மஞ்சள், ஒரு பிஞ்சு ஜவ்வாது பவுட்ரு, பன்னீர், இது மூணையும் மிக்ஸ் பண்ணி நம்ம மஞ்சள் குங்குமம் வைக்கணும். மஞ்சள் குங்குமம் வைக்கிறது கூட நம்மளுடைய மோதிர விரலில் தாங்க வைக்கணும். நீங்கள் வந்து மோதிர விரல் அப்படின்றது வந்து செல்வத்தை தரக்கூடிய விரல் அப்படின்றதுனால தாங்க அதுக்கு மோதிர விரல்னு பேர். மோதிர விரலும் கட்டை விரலும் பயன்படுத்தி தான் நாம் வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கணும். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பிகினர்ஸ் யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறேங்க. நான் உங்களுக்கு முதல்ல ஒரு விளக்குக்கு வச்சு காட்டுறேன் பாருங்கள். ஒற்றைப்படை எண்ணிக்கையில் தான் வந்து நாம் மஞ்சள் குங்குமம் வைக்கணும். இது என்னோடய மாமியார் விளக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கு தான் ஃபஸ்ட்டு வைக்கிறேங்க. நல்லா குழச்சிட்டு அந்த பன்னீரும் இந்த மஞ்சளும் குழையும் போது நல்லா அப்படியே ஒட்டிக்கோங்க. அது உதிர்ந்தே வராது. நீங்கள் தண்ணியும் மஞ்சளும் பிசைஞ்சு வச்சிங்க அப்படின்னா அது அப்படியே உதிர்ந்து வந்துடுங்க. இந்த மாதிரி வைக்கும்போது உதிர்ந்தே வராதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நம்ம அதை பார்க்கும்போது நமக்கு எவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும் பார்த்தீங்களா. பொதுவாகவே நம்ம விளக்கு சாமான்லாம் தேய்க்கிறதெல்லாம் கொஞ்சம் சிரமப்பட்டு தான் தேய்ப்போம். சிரமப்பட்டு தேய்ச்சாலும் அதுக்கு வந்து நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதில் தீபம் ஏற்றும் போது ஒரு சந்தோஷம் வரும் பாருங்கள். யாரெல்லாம் அதை ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு எனக்கு சொல்லுங்கள். நான் எப்பவுமே வந்து பூஜை பாத்திரம்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பூ சாத்திட்டு விளக்கு ஏற்றிட்டேன் அப்படின்னா எனக்கு பூஜை அறையை விட்டு போகிறதுக்கு மனசே வராதுங்க. எப்போ போனாலும் வந்து வந்து பூஜை அறையை பார்த்துக்கிட்டே இருப்பேன். அப்படி அது ஒரு எனக்கு ஒரு ஹேபிட்டுங்க. அது எத்தனை பேருக்கு அந்த ஹேபிட் இருக்குன்னு சொல்லுங்கள். பூஜை அறை ரொம்ப அழகாக மங்களகரமாக இருந்ததுன்னா போயிட்டு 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 வந்து பார்த்துட்டே இருக்கேன். என் கண்ணே பட்டுடும் போலங்க. அப்படி தான் என் கண்ணு பட்டு தான் எனக்கு கடைசியில் ஒரு ட்விஸ்ட்டு நடந்ததுங்க.
அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிறேன் பாருங்கள். நீங்கள் ச தாழம்பு குங்குமம் வைங்களேன், தாழம்பு குங்குமம், அதுக்கப்புறமா வந்து கஸ்தூரி மஞ்சள், இதெல்லாமே வந்து நல்ல ஒரு வாசத்தை தரக்கூடியதுங்க. நம்ம பூஜை அறை பக்கம் போனாலே நல்ல ஒரு வாசம், இந்த ஜவ்வாது பவுடரோட வாசனை வா வா நம்மளை கூப்பிட்ற மாதிரியே இருக்குங்க. ஒற்றைப்படை எண்ணிக்கையில் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிறேங்க. அதே மாதிரி எல்லா பூஜை பாத்திரத்துக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிறேங்க. அழகாக இருக்குங்களா? அப்படியே தங்க விளக்கு மாதிரியே இருக்குது பாருங்கள். இப்போ எல்லா பூஜை பாத்திரத்துக்கும் எடுத்து வச்சுட்டேங்க. மஞ்சள் குங்குமம் வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதை தான் அவங்கவுங்க இடத்துல எடுத்து வைக்கணுங்க. எடுத்து வைக்கும்போது எனக்கு ஒரு பெரிய அதிர்ச்சிங்க. நான் தேய்க்கும் போது மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது உடையாத விளக்கு என் மாமியார் விளக்கு. நான் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு எடுத்து மேடையில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வைக்கும்போது மேலே இருக்கிற அந்த முனை உடஞ்சிடுச்சுங்க. ரொம்ப கஷ்டமாயிடுச்சு எனக்கு. என் மாமியார்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னேன், இந்த மாதிரி உடஞ்சிச்சு, பரவாயில்ல விடு, ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் இந்த மாதிரி நடந்திருக்கு. ஒருவேளை தீபம் எரியும் போது உடஞ்சிருந்தா இன்னுமே நீ கஷ்டப்பட்டிருப்ப, முன்னாடியே வந்து உனக்கு அது போனது ஒரு நல்ல விஷயமாவே நினச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த விளக்கு வந்து ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு மேலே ஆயிருக்குங்க. பாருங்கள், அந்த மொனை மட்டும்தாங்க உடஞ்சிடுச்சு. அறுபது வருஷம் விளக்கு அப்படின்னா ஃபேஸை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. இந்த மாதிரி விளக்கு இப்போ கிடைக்குமான்னு எனக்கு தெரியல. நம்ம கூடிய சீக்கிரம் புது வீட்டுக்கு போக போகிறோம். அப்போ வந்து இந்த விளக்கு கொடுத்துட்டு புது விளக்கு வாங்கிக்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் அந்த ஃபேஸு. நீங்கள் நம்பவே மாட்டீங்க இது அறுபது வருஷம் விளக்கு அப்படின்னாக்க. சரிங்க, ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு. இவ்வளோ நாள் எங்கள் வீட்டில் ஒளி கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இந்த விளக்கு எடுத்து வச்சிடுறேங்க. அதுக்கப்புறம் மற்ற விளக்கெல்லாம் மேலே எடுத்து வச்சுட்டு சாயந்தரம் குபேர பூஜை பண்ணிப்பாங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.